அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். வீரியம் மிக்க என் தந்தைக்கு இறப்பே ஏற்படாது என்பதால் அவர் இறந்தார் என்பதை நான் ஏற்க மாட்டேன் என்று பரதன் தாயிடம் கூறுதல். பாடல் எண் 793. இதை யாரும் நம்பவில்லை, இதில் உண்மை நிறமும் இல்லை, கதை இதுவே மெய்யும் இல்லை, கற்பனை மெய் அறமும் இல்லை, விதைத்த செய்தி வாய்மை இல்லை, வீரியத்திற்கிறப்பும் இல்லை, புதைப்போம் இது மெய்மை இல்லை, புண்ணியமும் இறந்ததில்லை. இதுவே 793வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இதை யானும் நம்பவில்லை, இதில் உண்மை நிறமும் இல்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, என்னுடைய தந்தை இறந்தார் என்ற அந்த செய்தியை நான் நம்பவில்லை. ஏனென்றால் அந்த செய்தியில் உண்மையின் நிறம் என்கிற உண்மையின் ஒளி, வண்ணம் போன்ற பண்புகள் எதுவுமே அதில் இல்லை. கதை இதுவே மெய்யும் இல்லை, கற்பனை மெய் அறமும் இல்லை. அவ்வாறு என்னுடைய தந்தை இறந்தார் என்று வந்த அந்த செய்தியானது வெறும் கதைதான், அதில் உண்மை இல்லை. அத்துடன் அந்த கதை என்னும் கற்பனையான அந்த செய்தியில் மெய் என்னும் அறம் எந்த நாளிலுமே இருக்காது என்பதால், வெறும் கற்பனைகள் மெய் அறமாக ஆகி போகாது என்பதால் அதில் உண்மையில்லை, நான் அதை நம்பவும் மாட்டேன். விதைத்த செய்தி வாய்மை இல்லை, வீரியத்திற்கிறப்பும் இல்லை. தந்தை இறந்தார் என்று உன் மூலமாக என்னிடம் நீ விதைத்த அந்த செய்தியானது உண்மை இல்லை. ஏனென்றால் வீரியத்திற்கிறப்பும் இல்லை. என்னுடைய தந்தையானவர் மிகவும் வீரியம் மிக்கவர், மிகவும் வீரியம் என்னும் வலிமை வாய்ந்தவர். அவருடைய வலிமைக்கு என்றுமே இறப்பும் இல்லை என்பதால் அவர் இறந்தார் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது உண்மையாக இருக்காது. புதைப்போம் இது மெய்மை இல்லை, புண்ணியமும் இறந்ததில்லை. எனவே என்னுடைய தந்தை இறந்தார் என்று வந்திருக்கிற அந்த செய்தியை நாம் இப்போது மண்ணுள்ளே புதைத்து விடுவோம். ஏனென்றால் அது உண்மை இல்லை. அத்துடன் என்னுடைய தந்தை செய்து வந்த நல்வினை என்னும் தெய்வத்தன்மை வாய்ந்த அந்த புண்ணியமும் எந்த ஒரு நாளிலுமே இறந்து போகாது என்பதால் அவ்வாறு வந்திருக்கக்கூடிய தந்தை இறந்தார் என்ற செய்தியை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய தந்தையின் அந்த புண்ணியங்கள் எந்த நாளிலும் இறந்து போகாது என்பதால் நான் அவர் இறந்தார் என்பதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்று தன்னுடைய தாயிடம் பரதன் கூறினார். இதுவே 793வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 794வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்களிடம் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடம் கொண்டு சேர்க்குமாறு உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.